இதுவரைக்கும் ஆர்என்ஆர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி உடனடி அப்டேட்ஸ்களை பெற்றிடுங்க. தாஜ்மஹால் யார் கட்டியது, அது முன்னர் இந்து கோவிலாக இருந்ததா என பல புரளிகள் சர்ச்சைகள் இன்றளவும் சென்று கொண்டே தான் இருக்கின்றது. ஆனால் அது யாருக்காக கட்டப்பட்டதோ, யார் கட்டினார் என வரலாறுகள் கூறுகிறதோ, அவர்களை சுற்றியும் அவர்களது குழந்தைகளையும் சுற்றியும் கூட பல திகைக்க வைக்கும் உண்மைகள் இருக்கின்றன. ஷாஜஹான் ஏழு முறை திருமணம் செய்து கொண்டுள்ளார். அதில் நான்காவது மனைவி தான் மும்தாஜ். மும்தாஜ் வேறொரு ஆணை திருமணம் செய்தவர். மும்தாஜை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அவரை கொலை செய்தாராம் ஷாஜஹான். தனது பதினாலாவது பிரசவத்தின் போது இறந்து போனார் மும்தாஜ். மும்தாஜ் இறந்த பிறகு அவரது சகோதரியை திருமணம் செய்து கொண்டார் ஷாஜஹான். யார் மகுடம் சூட்டிக் கொள்வது என்பதை தீர்மானம் செய்ய ஷாஜஹானின் மகன்கள் சமூகார் எனும் போரில் ஈடுபட்டனர். அவுரங்கசீப் தனது தந்தையான ஷாஜஹானையே வீட்டு சிறை பிடித்தார். இதற்கு அவர் கட்ட நினைத்த கருப்பு தாஜ்மஹால் மற்றும் ஷாஜஹானை அதிக செல்வங்களை வர இருந்தன. ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு தொடக்கம் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு வரை இந்தியாவை ஆண்ட ஷாஜஹானின் இறுதி சடங்கு எப்படி நடந்தது, எங்கே நடந்தது என்ற தகவல்கள் அறியப்படாமலேயே இருக்கின்றது. தாஜ்மஹாலில் மும்தாஜின் சமாதிக்கும் அருகிலேயே ஷாஜகானின் உடலும் புதைக்கப்பட்டுள்ளது. தாஜ்மஹாலில் இன்னொரு சமாதி கெட்ட எந்த வரைபடமும் இல்லை. ஆனால் இன்னொரு தாஜ்மஹால் கட்டுவதற்கு பதிலாக தனது தந்தை ஷாஜஹானை மும்தாஜ் அருகிலேயே அவர் சமாதி செய்துவிட்டார் என கூறப்படுகிறது.